இந்த புண்ணிய பூமிக்கு வந்துட்டு போனாவே கொல்லிப்பாவியின் அனுகிரகமும் பொன்குத்தி அம்மனின் அனுகிரகமும் 18 சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் இன்றளவும் இங்கே நடமாட்டங்கள், சித்தர்களுடைய நடமாட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களுக்கு சோளத்தில் ஏதாவது துணி கட்டணும்னா புதுசாக ஒரு துணியை வாங்கிட்டு வந்து கட்டி உங்களது கோரிக்கையை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. அதுக்காக இந்த போட்டிருக்க துணியை கொண்டு வந்து போட்டு தான் அங்கே வைக்கணும்னா அது யாரும் வைக்க மாட்டாங்க. நாம் போட்டிருக்கிற துணியை இன்னொருத்தருக்கு பழைய துணியை கையில் கொடுத்தா வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் கொல்லிமலைக்கு அழிவுகள் அதிகமாக நடந்து கொண்டிருந்த தருணத்தில் சிவபெருமான் இந்த மலையை காவக்காக்க வேண்டும் என்பதற்காக அன்பே சிவம் சிவாயம் வாழ்க. நமது கொல்லிமலைக்கு வருகை புரிகிறவர்கள் நாமக்கல் வழியாக கரவள்ளி வழியாக மேலே வரவங்களும், இப்படி முள்ளுக்குறிச்சி, மூலக்குறிச்சி, பூசணிக்குழி, நரியங்காட்டு வழியாக வரவங்களும் முதல்ல சந்திக்கக்கூடிய ஒரு அருவியாக நம்ம அருவி, அதாவது ஒரு சின்ன அருவியாக விளங்கக்கூடியது நம்ம அருவி அப்படின்னு சொல்லி இந்த அருவி இந்த மூலிகை வனத்தில் மூலிகைகளால் இடம்பெற்று ஒரு அருவியாக வந்து கொண்டிருக்கிறது. முதல் அருவி. இன்னும் நம்ம அருவி, ஆகாச அருவி, மாசிலா அருவி, தின்றுப்பட்டி அருவி, இதெல்லாம் அருவிகள் நிறையா இருக்கிறது. அங்கங்கே டேமும் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூலிகை வனத்தில் முதலாக சந்திக்கக்கூடிய அருவி நம்ம அருவி. அன்பே சிவம் kollimalai பல்வலிக்கு கொடுக்கக்கூடிய பட்டை. இந்த பட்டையை கசக்கி பல்லில் வச்சிங்கன்னா அந்த பல்லில் இருக்க அந்த ஈறு, அதாவது அந்த புழு ஒன்று இருக்கும், அது இறந்துடும். அந்த பல்வலி மறுத்து போன மாதிரி கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்கும். அதற்குரிய மூலிகை. இன்னும் கொல்லிமலையில் மர்மமான முறைகளில் பல்வேறு மூலிகைகள் நிறையா இருக்குது. தேவதாரி அப்படிங்கக்கூடிய மூலிகை தான் இந்த மூலிகை. இயற்கையில் பஞ்சபூதத்தில் நம்ம கரும்பூதாளம், செம்பூதாளம், நீர்பூதாளம், அக்னி பூதாளங்கிற அந்த பஞ்சபூதாளத்தில் இதுதான் அந்த அக்னி பூதாளமாக விளங்கக்கூடிய தேவதாரி மரம். இதை பச்சையாகவே வெட்டி இது பண்ணால் அந்த நாளையில் வனத்துக்குள்ளே போகிறதுக்காக எங்களுடைய பெரியவர்கள் இதை தான் பந்தமாக எடுத்துக்கிட்டு உள்ளே போவாங்க. இது பச்சையாகவே பற்ற வச்சோம்னா இது கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். விளக்கெரியிற மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கும். அதனுடைய தன்மை உடையது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் வீரசிங்கு அப்படின்னு சொல்லி. இது ஏறு சிங்குங்கிறது இந்த மூலிகை தான். இன்றளவில் ஆன்மீக ரீதியாக பல ஆலயங்களில் வழிபாடாக நடத்தக்கூடிய மூலிகை இது ஏறு சிங்கு மூலிகை. எங்கள் கொல்லிமலையில் தான் கிடைக்கும். அதுக்கு உரிய முறையான பூஜை பண்ணி காப்பு கட்டி அதை எடுத்து கொடுப்பாங்க.
இன்னும் இதை சார்ந்து இன்னும் பல ஆயிரம் மூலிகைகள் வனத்தில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கரும்பூதாளம், செம்பூதாளம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நீர் பூதாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரம் ஃபுல்லாகவே காஞ்சி போய் தான் இருக்குது. இந்த காஞ்சி போய் இருந்தாலும் இதை நீங்கள் எடுத்து குத்துனீங்கனாக்கா நீர் வடியும். சுத்தமாக காஞ்சி போச்சு, இதில் வெயிட்டே இருக்காது. நீங்கள் எப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா கூட காஞ்சி போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஊசி எடுத்து ஏதோ ஒன்று எடுத்து குத்துனீங்கன்னா நீர் வடியும். அந்த தன்மை உடையது நீர் பூதாளம் இந்த மூலிகையுடையது. இதனுடைய சிறப்பும் நிறையா இருக்குது. இது பூஜையில் வைக்கலாம், வீட்டில் வச்சுருக்கிறதே சிறப்பு தான். யாக வேள்விக்கு போட்டால் இன்னும் சிறப்பாக அதனுடைய பலன் நமக்கு நல்லா கிடைக்கும். கண் திருஷ்டி பூவு. இன்றைக்கி இங்கே வர எல்லாருமே இந்த பூவை வாங்கிட்டு போய் வீட்டு வாசலில் கட்டுவாங்க. தண்ணி பட்டுச்சுன்னா மூடிக்கும், திருப்பி காஞ்சிச்சுன்னா இந்த பூவோடைய தன்மை விரிஞ்சிக்கும். இன்றும் கண் திருஷ்டி பூன்னு சொல்லி நம்ம கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு போய் வீட்டு வாசலில் கட்டுறாங்க. நல்லாயிருக்கும், சிறப்பாகவே இருக்கும். அன்பே சிவம், சிவாயம் வாழ்க. நமது kollimalai, அதாவது நாமக்கல் மாவட்டம் kollimalai வட்டம் கலிங்கம் கிராமத்தில் ettukai amman அப்படிங்கிற ஆலயத்தில் இப்போ இருக்கோம். இந்த கொல்லிமலையை காவல் காக்கக்கூடியது எட்டுக்கை அம்மனுடைய வரலாறாக ஒரு வரலாறே இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் கொல்லிமலைக்கு அழிவுகள் அதிகமாக நடந்து கொண்டிருந்த தருணத்தில் சிவபெருமான் இந்த மலையை காவல் காக்க வேண்டும் என்பதற்காக இந்த காளி தேவிகள் எல்லாம் இங்கிருந்து வெளியே ஒவ்வொரு எல்லைக்கும் செல்லக்கூடிய நேரங்களில் அந்த 7 காளி அம்மனும் வெவ்வேறு திசைக்கு கிளம்புனாங்க. அதாவது பச்சை மலையில் இருக்குது, அதோடைய கதையை அதாவது புராணங்களை அப்புறமா சொல்கிறோம். அதில் எட்டாவதாக வந்த அந்த காளி அம்மனை இந்த கொல்லிமலையை காவ காக்கணுங்கிறதுனால சிவபெருமான் இங்கேயே நிறுத்தி வைத்ததாக ஒரு ஐதீகம். இன்றளவும் இந்த கொல்லிப்பாவை கொல்லி ettukai amman ஆகப்பட்ட இந்த தாயார் இன்றும் இந்த கொல்லிமலைக்கு வருபவர்களை நல்ல வழியில் வழிநடத்தவும், வந்திருக்க உறவுகள் அதாவது ஆன்மீக அன்பர்கள் வந்து செல்லும் வரை அவங்களோடு இருந்து அவங்க வேண்டிய வேண்டுதலைகளை நிறைவேற்றுவதாகவும் இந்த அம்பாளோடைய வரலாறு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. வைக்கக்கூடிய வேண்டுதலைகள் முறையாக வைத்தால் உடனடியாக அதற்கான தீர்வை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த ettukai அம்மனுடைய ஆசீர்வாதம் இன்னமும் அவங்க இரவு நேரங்களிலே அவங்களோட நடமாட்டங்களும் அவங்களுடைய செயல்பாடுகளும் நடந்து கொண்டிருப்பதாக எங்களது கொல்லிமலையில் இருக்கும் எங்கள் உறவினர்கள் அனைவரது தலைமையிலும் இந்த பூஜைகளானது சிறப்பாக செய்யப்பட்டு இந்த வனத்தை காப்பதும் அல்லாமல் எங்கள் வனத்தை நோக்கி வரும் அனைவரையும் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பில்லி சூனிய ஏவல் இதால் பாதிக்கப்பட்டவர்களையும் மனம் முருகி வேண்டியவர்களை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது எங்களது ettukai அம்மனின் ஆசீர்வாதம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி சுரூபமாக விளங்கக்கூடிய நாமக்கல் மாவட்டம் kollimalai வட்டம் கலிங்கம் கிராமத்திலே காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய வந்தோரை வாழ வைக்கும் ettukai amman ஆலயத்திலிருந்து இறை அன்பர்கள் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் அம்பாளிடம் கோரிக்கையை வைக்க சொல்லி உத்தரவு. அந்த கோரிக்கையை எப்படிலாம் வைக்கணுமோ அந்த மாதிரி தான் வைக்கணும். அதாவது ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஒரு நிலையாக தங்களது கோரிக்கையை வைக்க வேண்டும். அதேபோல் தங்களது காரியங்கள் வெற்றி பெற வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பூட்டு போட்டால் நடக்கும், தாயத்தை எழுதுனா நடக்கும், ரைட், அதை ஆயா ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆலயத்தில் ஒரு சூளம்னு வச்சிருக்கிறது அவங்களுடைய ஆயுதமாக விளங்கக்கூடிய இந்த சூளத்தில் இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகளை செய்வது மகா கோடி தப்பு. அது அந்த அம்பாலே அவங்களுக்கான தண்டனையை கொடுப்பாங்கங்கிறத மறந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாத செயல்கள், அதாவது ஒரு துணியை கட்டணும், அது கட்டலாம், அதுக்காக உள்ளாடைகளை கொண்டு வந்து அந்த வேலில் குத்துறது ஒரு மோசமான செயல். அதுக்கான தண்டனைகளும் அந்த அம்பாள் கொடுக்குறாளோ இல்லையோ, மேலே வனத்தில் பாதுகாத்து கொண்டிருக்கும் 18 சித்தர்களும் 1008 ரிஷிமார்களுடைய பார்வைக்கு எட்டி அவங்களும் இந்த ஆலயத்தை சுற்றி வருவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலைகளை செய்யக்கூடாது என்ற நோக்கத்தோடு உங்களது கோரிக்கையை அம்பாளிடம் கோரிக்கையாக வையுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மாதிரி வேலைகளை செய்யாதீங்க. உங்களுக்கு சூளத்தில் ஏதாவது துணி கட்டணும்னா புதுசாக ஒரு துணியை வாங்கிட்டு வந்து கட்டி உங்களது கோரிக்கையை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. அதுக்காக இந்த போட்டிருக்க துணியை கொண்டு வந்து போட்டு தான் அங்கே வைக்கணும்னா அது யாரும் வைக்க மாட்டாங்க. நம்ம போட்டிருக்கிற துணியை இன்னொருத்தருக்கு பழைய துணியை கையில் கொடுத்தா வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. இதையெல்லாம் மனதார புரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். வனத்தோடைய மாசுவை மோசம் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே சந்தோஷம். வெளியே இருந்து இந்த புண்ணிய பூமிக்கு வருவர் அனைவருக்குமே இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். உங்களது கோரிக்கையை இறைவனிடம் மனமாற வையுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மாதிரி கேவலமான செயல்களை செய்ய வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். இன்றும் என்றும் kollimalai Aghori Mani. அன்பே சிவம் சிவாய வாழ்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி சுரூபமாக விளங்கக்கூடிய அறம் வளர்த்த நாயகி உடனுறை அறப்பளீஸ்வரர் ஆலயத்தில் இப்பொழுது இருக்கிறோம். இந்த அறப்பளீஸ்வரர் ஆலயமானது வள்ளல் ஒரியால் பூஜிக்கப்பட்ட ஒரு ஸ்தலமாக விளங்கக்கூடியது. காசி விசாலாட்சி அம்பிகை உடனுறை காசி விஸ்வநாதருக்கு நிகராக 18 சித்தர்களும் 1008 ரிஷிமார்களும் 30 முக்கோடி தேவர்கள் ஞானிகள் யோகிகள்லாம் இந்த புண்ணிய பூமியில் தவம் புரிந்ததாக ஒரு வரலாறு. இந்த அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்து செல்லும் அனைவருக்கும் சித்தபெருமான்களுடைய ஆசீர்வாதம் பெற்று நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெற இன்னமும் சித்தர்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இந்த புண்ணிய தலத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
இங்கே கோரக்கருக்கு குரு பூஜை மற்றும் பல்வேறு சித்தர்களுக்கான பூஜைகளும் இங்கே சிறப்பாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் இந்த ஆலயத்தோடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா வேறு பெரிய இதில் வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான இன்னொரு பதிவில் உங்களுக்கான அந்த வரலாறை பூரா நாங்கள் சொல்லி பதிவிடுறோம். இந்த புண்ணிய பூமிக்கு வந்துட்டு போனாவே கொல்லிப்பாவியின் அனுகிரகமும் பொன்குத்தி அம்மனின் அனுகிரகமும் 18 சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் இன்றளவும் இங்கே நடமாட்டங்கள், சித்தர்களுடைய நடமாட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அன்பே சிவம், சிவாய வாழ்க. அறம் வளர்த்த நாயகி உடனுறை அரப்பளீஸ்வரருடைய ஆசீர்வாதத்தோடு இன்று இரண்டாவது முறையாக நீங்கள் பார்க்கக்கூடிய அருவி சிற்றருவி. முதல்ல பார்த்தது நம்ம அருவி, இப்போ நீங்கள் பார்க்கறது சிற்றருவி. இந்த இதோடைய நீர் தான் கீழே போயிட்டு ஆகாச அருவியாக கீழே இறங்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மாசிலா அருவி அப்படிங்கிற தீர்த்தமும் அந்த பக்கம் ஒரு வாக்கியாவாக இறங்கி போய்கிட்டு இருக்கு. நம்ம கொல்லிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் சுற்றுலாவாக வந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக வரும் பக்தர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த இயற்கை சூழ்ந்த இந்த புண்ணிய பூமியை இதுபோல் அசிங்கப்படுத்தாதீர்கள். இன்று பணத்திற்காகவே ஆலயமும் பயன்பெறுகிறது என்பதை நினைத்தால் மனவேதனையாக இருக்கிறது. 18 சித்தர்களும் வலம் வந்த இந்த புண்ணிய பூமியில் இன்று ஆன்மீகத்தையும் கடந்து பணம்தான் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து அதையும் இல்லாமல் இதுபோல் ஆலயம் பயணிக்கும் இடங்கள், இது ஒரு புனித தீர்த்தமாக விளங்கக்கூடியது. அந்த இடத்துல எவ்வளவோ பிளாஸ்டிக் டப்பா, தேவையில்லாத பொருட்கள், இந்த கழிவுகளெல்லாம் வந்து இதே இடத்துல ரொம்ப அசிங்கம் பண்ணி இந்த இடத்தையே புனித மண்ணை வேறு ஒரு மண்ணாக மாத்துறது மனவேதனைக்கு உரியதாக இருக்குது. அப்போ இதோடைய சாபம் தாக்கங்கள் எப்பொழுது இது இருக்குன்னா அவனுடைய குடும்ப சந்ததிகளுக்கு இது பாதிக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆலயத்துக்கு வாங்க. ஆலயமும் நமது வீட்டை போல் சுத்தமாக வைத்திருந்தால்தான் நம் வேண்டிய வேண்டுதலைகள் நிறைவேறும் என்பதை மறந்து விடாதீர்கள். மீண்டும் மனக்குமரலுடன் இன்னொரு பதிவில் உங்களோடு நாங்கள் வருகிறோம். இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொல்லிமலையின் சிற்றருவி. அரப்பளீஸ்வரர் ஆலயத்திற்கு இடதுபுறமாக வரக்கூடிய சிற்றருவியை தான் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.